ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு பச்சை சுண்டக்காய் சாம்பார் எப்படி வைக்கலாம் ரொம்ப ஈஸியாக அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப சுலபமாக எவ்வளோ குயிக்காக வந்து நம்ம சமையலை முடிக்கலாம் அப்படின்னு சில டிப்ஸுகளோட இந்த வந்து சமையல் வீடியோவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி தான் இந்த வீடியோ போடுறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பிகினர்ஸ் கண்டிப்பாக பாருங்கள். ஒரு நாற்பத்தஞ்சி நிமிஷத்தில் ஒரு குழம்பு, ஒரு சாதம், ஒரு வறுவல் பண்ண முடியும் அப்படின்றதான் வீடியோவை காமிச்சு வச்சிருக்கேன். இன்றைக்கி காலையில் வெங்காய தோசை சுட்டுட்டு பொட்டுக்கடல தேங்காய் சட்னி தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எங்கள் வீட்டில்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து பன்னெண்டே கால் ஆகுது. இப்போ தான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்தேன் கிச்சனுக்குள்ளே. இப்போ அரிசி வந்து கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் ரைஸ் குக்கரில் ஊற வச்சுட்டு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆன் பண்ணிடுவேன். இங்கே வந்து ஒரு கடாயில் தண்ணி போட்டிருக்கேன். அதுக்கு என்ன பண்ண போறேன்னா, கருணக்கிழங்கு இனிமேல் தான் கட் பண்ணணும். தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், கட் பண்ணி வேக வைக்கணும். தண்ணியில் இப்போ தான் போட்டேன். இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு குக்கராக வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காயில் விதவிதமாக நம்ம செய்யலாம் அப்படின்ற வகையில் இன்றைக்கி வந்து பச்சை சுண்டைக்காய் வச்சு சாம்பார் தான் வைக்க போகிறேன் நான். சுண்டைக்காயை வந்துட்டு நல்லா கழுவிட்டு இப்படி கல் வச்சு தட்டியிருக்கேன். இந்த கல்லால் தட்டி ரெண்டு ரெண்டாக உடஞ்ச மாதிரி பண்ணிருங்க, ஏன்னா வெடிச்சிடும். அதுக்காக தான். வெங்காயம் கொஞ்சம், பூண்டு ஒரு அஞ்சாறு பல், ஒரு தக்காளி வச்சுருக்கேன். இப்போ இந்த குக்கரில் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு பருப்பு போடணும். அதுக்கு என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ இந்த சின்ன குக்கரில் வந்து ஒரு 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 ஸ்பூன் எண்ணெய் போதும், அதிகமாக வேண்டாம். சுண்டைக்காய் வதங்கிறதுக்காக மட்டும்தான். இப்போ வந்து அதில் கொஞ்சம் வெங்காயம் வெங்காயம் போட்டுப்போம். இந்த சுண்டைக்காய் கூட ஒரு தக்காளி பட்டுன்னு வெடித்தாலும் வெடிச்சிடும். ஒன்று ரெண்டு நமக்கு இதாகாமல் இருந்தால் அதனால கொஞ்சம் மூடி வச்சுருவோம். இல்லைன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்து அடிச்சிடும். கொஞ்சம் மூடி இருக்கேன். அந்த சுண்டைக்காய் வதங்கிறதுக்காக மட்டும்தான், அது வதங்கட்டும். இங்கே வந்துட்டு ஒரு கைப்பிடி கையளவு வந்து துவரம் பருப்பு எடுத்து ரேஷன் பருப்பு தான் போட்டுருக்கேன். கழுவி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து கருணக்கிழங்கு கட் பண்ணி போட்டேன். இதில் உப்பு போட்டுக்கிட்டு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து எப்போயுமே ஸ்லைஸ் பண்ணிவிட்டு தான் வந்து தோல் எடுப்பேன். ஒரு சிலர் அப்படியே எடுப்பாங்க. நான் வந்து ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக இருக்கும் எனக்கு தோல் எடுக்க, அதனால் அப்படி எடுத்துருவேன். இப்போ அது வேகட்டும், மூடி வச்சுருவோம். இந்த பக்கம் பார்க்கலாம் நம்ம சுண்டைக்காய் என்ன ஆனாங்க அப்படின்னு. சுண்டைக்காவும் சுண்டைக்காய் வதங்கிறதுக்குள்ளேயே நான் வந்து கருணக்கிழங்கு கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம அந்த ஒரு வேலை இது ஒரு வேலை பார்க்கும்போது சமையல் வந்து நமக்கு ஒரு கஷ்டமாகவே இருக்காது, ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக இது ஊற வச்ச பருப்பு இருக்கு இல்லையா, ரேஷன் பருப்பு, நான் அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஜாஸ்தியாக இருக்கும் எனக்கு. இப்போ வந்து இதில் சேர்த்துக்கலாம் பருப்பை. இப்போது ஒரு தக்காளி போட்டிருக்கோம். ஒரு சி வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயத்தை தான் போட்டிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக விளக்கெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போல்லாம் நான் தான் யூடியூப்பில் பார்த்தா ஒருத்தர் ஊற்றுறாங்க, அதுக்காக நானுமே ஒரு ரெண்டு சொட்டு ஊற்றுறேன். உடம்புக்கும் குளிர்ச்சி தான், நல்லது தான். விட்டாச்சு. இப்போ வந்து இதில் மசாலா பொடி சேர்த்துடலாம். இதில் வந்து மஞ்சள் தூள், அடுத்து வந்து சாம்பார் பவுடர் வந்து கொஞ்சம் இருக்குது, அது அது கொஞ்சமாக சேர்த்துட்டு, என்கிட்ட கொஞ்சமாக தான் இருக்குது, ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள், இவ்வளோண்டு தான், ரொம்ப இல்லை, காலுக்கும் குறைவாக தான் போட்டிருக்கேன்.
ஒரு யூடியூபரில் ஒருத்தர் சொன்னாங்க, இந்த மாதிரி உப்பு சேர்த்தா பருப்பு வந்து பொங்கி வராது, நல்லா கூட வேகும் அப்படின்னாங்க. அதுக்காக நான் வந்து அரை ஸ்பூனோட கம்மியாக சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல பருப்பு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்கள் பருப்பு எவ்வளோ நேரம் ஆகுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துருங்க. ஒரு மூணு விசில், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த மாதிரி போட்டுட்டு வேறு விசில் போட்டுடலாம். இங்கே வந்து கருணக்கிழங்கு வேகட்டும், நம்ம மசாலா அதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே வந்து டிப்பை நான் சொல்லிடுறேன். ஏதோ பட்டுன்னு குக்கர் வெடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது, பயமாக இருக்குது எனக்கு. ஓகே, இப்போ வந்து கருணை கருணக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்தோம் இல்லையா, எடுத்துகிட்டு அந்த மண்ணையும் கழுவிட்டோம். ஃபஸ்ட்டு கழுவுனதுனால இவ்வளோ மண்ணுக்கு பாருங்கள் அடியில். இதை வந்து வீட்டில் வளர்க்குற செடிங்களுக்கு நம்மளுக்கு அவ்வளோ மண்ணெல்லாம் அப்பப்போ மாற்ற முடியாது. அதுக்காக நான் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருக்க செடியில் வந்து இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு ஊற்ற போகிறேன். இதுக்குள்ளே ஏன்னா நல்லா மண் இருக்குது, அந்த மண் செடிக்குமே நல்லா யூஸ் ஆகும். அதுக்கு தான் பார்த்திங்களா. இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம். யாரெல்லாம் அந்த மாதிரி வீட்டில் வந்து செடி வைக்கிறீங்க இன்டோர் பிளான்ட்டு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நான் பல வருஷமாக இந்த வேலையை பார்த்துட்ருக்கேன். இது வந்து நல்ல ஒரு ஆக்சி ஆக்சிஜனும் நம்மளுக்கு வந்து வீட்டில் கிடைக்கும். அதுக்காக தான் நான் இது பண்ணி. நீங்களும் யாரெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது சொல்லுங்கள். எல்லாத்தையும் போட்டுடலாம் அதில். இங்கே வந்து பிளேட்டில் வந்துட்டு கொஞ்சமாக புளி கரைசல் ஊற்றிருக்கேன். கருணக்கிழங்குலனா வாயெல்லாம் பிடிங்கிடும். ஒரு சில பேர் வந்து அது போடுறது கிடையாது, ஆனால் நாங்கள்லாம் போடுவோம். நீங்கள் அந்த மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து நாக்கு தொண்டையெல்லாம் அரிப்பெல்லாம் எடுக்காது. அது தெரியாதவங்க அப்படி பண்ணுறாங்க. இப்போ வந்து உப்பு கொஞ்சம் போட்டுருவோம். உங்கள் கருணக்கிழங்குலேயும் கொஞ்சம் உப்பு இருக்குது. இதில் வந்து சின்ன ஸ்பூனில் போட்டுக்கிறேன். வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒன்று ரெண்டு, கொஞ்சமாக தனியாக போடுவேன். நான் வயிற்றுக்கு கெடுதின்னு போடுறேன், இல்லைன்னா நான் வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும் கருணக்கிழங்கு. அவ்வளோதான். இது மசாலா மிக்ஸ் பண்ணிடலாம். கருணக்கிழங்கு அதுக்குள்ளேயே வெந்துடும். நம்ம வந்து பருப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்தலாம். இங்கே வந்து கருணக்கிழங்கும் வெந்துடுச்சுங்க பாருங்க. கத்தியை விட்டு பார்த்தா நல்லா அப்படி உள்ளே போச்சா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அதான் பதம். இது பிகினர்ஸ்க்காக தான் இந்த டிப்பு. இப்போ நம்ம தண்ணியை வடிச்சிடலாம். இப்போ அந்த மசாலா மிக்ஸ் பண்ணியாச்சு. கருணக்கிழங்கு வந்து வடிகட்டில் போட்டு வடிச்சிட்டோம். சூடாக தான் இருக்குது. இப்போ நான் அப்படி போட்டு விட்டுடலாம். சில்லுன்னு சீக்கிரம் ஆறிடும். அப்புறமா நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இங்கே வந்து அதே கடாய் கருணக்கிழங்கு வேக வச்ச கடாயை வாஷ் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். எப்பவுமே ஒரே பாத்திரத்திலே செய்ய நம்ம பார்க்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சாமான் சேராது. இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு ஆயில் விட்டுக்கலாம். இது எதுக்குன்னா சாம்பார் வந்து தாளிச்சுப்போம். அதுக்குள்ளே இந்த மசாலா கருணக்கிழங்குல ஊறட்டும். நம்ம வந்துட்டு அது வறுத்துக்கலாம். இப்போ முதல்ல இதுக்கு வந்து நம்ம வெறும் எண்ணெய் போட்டு அரை ஸ்பூன் தாளிச்சு இது வதக்கணும், அவ்வளோதான். வெந்தயம், கடுகு, கொஞ்சமாக சீரகம். நான் எப்போவுமே சீரகம்லாம் போடுவேன், அதனால் நான் போடுறேன். நிறைய பேர் சீரகம் சேர்க்கறதில்ல, அதான் சொல்லியிருக்காங்க. நார்த் சைட்லலாம் சீரகம் கண்டிப்பாக அவங்க சேர்க்காது இருக்கவே மாட்டாங்க. ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம் வேக வச்சுட்டோம் இல்லையா, இப்போ மீதி பாதி வெங்காயத்தை சேர்க்கணும். கருவேப்பிலை. ஆஸ் யூஷுவல் சாம்பார் எப்படி தாளிப்போமோ அதே மெத்தட் தான். கடைசியில் எதுக்கு தாளிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுண்டைக்காய் வந்து கடையணும். இப்போ கடைஞ்சிட்டு தான் நம்ம இதை தாளித்து அதில் சேர்த்து புளி ஊற்றணும். சுண்டைக்காய்க்கும் கண்டிப்பாக வந்து புளி சேர்க்கலன்னா கசப்பு எடுக்கும். பச்சை சுண்டைக்காய் நிறைய பேர் வீட்டில் செய்ய மாட்டாங்க, அதை அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சாம்பார் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, தெரியவே தெரியாது. டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பருப்பும் இங்கே வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு எடுத்துடலாம். ஒரு மூணு விசில் வச்சு வந்துருச்சு. கொஞ்சம் பாருங்கள், பருப்பும் சுண்டைக்காயுமே நல்லா வெந்துருச்சு, தெரியுதா பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த தாளிச்சிருக்கோம் இல்லையா, இதில் வந்துட்டு இதை சேர்த்து விட்டுறோம். தண்ணி மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு இப்போ நம்ம சுண்டைக்காய் அந்த தக்காளி எல்லாமே நம்ம கீரை கடையிற மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கணும். சட்டியில் வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா வெந்துருச்சு குக்கர்லன்னா இதிலே கடைஞ்சிக்கிறேன். இப்போ வந்துட்டு சுண்டைக்காவையும் பருப்பையும் கடைஞ்சிக்கலாம். நீங்கள் வந்து நார்மலாக சட்டியில் வேக வச்சு கடையிறீங்க அப்படின்னாக்கா சட்டியில் கடைஞ்சிக்கோங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு நல்லா மசியாது. இது பருப்பும் வந்து நல்லாவே வெந்துடுச்சு. இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த சுண்டைக்காய் முழுசாக இல்லாமல் இருக்கும். அது வந்து சாப்பிட்ருவாங்க. சாம்பாரும் டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பச்சை சுண்டைக்காயை வந்து வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக சேர்த்துக்கிறது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அது கூட இப்போல்லாம் ஏகப்பட்ட விலை விற்கிது, கிடைக்கவே மாட்டேங்குது. இப்போ எல்லாருமே வந்து ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறதுனால இதெல்லாம் செய்கிறாங்க. இப்போ ஒரு காலத்தில் இதெல்லாம் நாங்கள் கடையில் வாங்கவே மாட்டாங்க. நாங்கள் சின்ன வயசில் இருக்கிற காலத்தில் பார்த்திங்கன்னா வீட்டிலேயே இருக்கும் சுண்டைக்காய் செடி, அதுலேருந்தே பிச்சு எடுத்துக்குவோம், சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே சந்தைக்கு வந்துடுச்சு இல்லையா? சரி, ஓகே. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு புளி கரைசலையும் சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன், தண்ணியாக தான். அது இந்த பருப்புலையும் சேர்த்துட்டு தண்ணியாக தான் போட்டிருக்கேன் நான். புளி நிறைய ஊற்றுறேன்னு நினைக்காதீங்க, தண்ணி புளி தான். அவ்வளோதான். இதை வந்துட்டு எடுத்துகிட்டு நம்ம இப்போ இந்த தாளிக்கிறதில் சேர்த்துருவோம். இப்போது உப்பு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு தான் குறைவாக இருக்குது, மற்ற எல்லாம் சரியாக இருக்குது. நீங்கள் சாம்பார் பொடி இல்லைன்னா மிளகாத்தூள் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. உப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இந்த சுண்டைக்காய் சா பச்சை சுண்டைக்காய் சாம்பார் வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, ஏன்னா டிஃபனுக்குலாம் சாப்பிட அப்போ நல்லாயிருக்கும். நல்லா ஒரு கொதி வரட்டும், நம்ம சாம்பார் ரெடி ஆகிடும். இங்கே வந்து சாம்பார் ரெடி ஆகிறதுக்குள்ள நான் குக்கர் பருப்பு வேக வச்சு குக்கர் எல்லாமே தேய்ச்சி வச்சுப்பேன். அது மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உடனே வந்து அந்த அடி உட்காந்து ஓரமாக பிடிச்சது எல்லாமே அழகாக வந்துடும். சூட்டோட சூட்டாக தேய்ச்சிரும்போது சில பேர் தண்ணியில் ஊற வச்சுட்டு தேய்ப்பாங்க. அதோட நீங்கள் இப்படி ட்ரை பண்ணுங்களேன், அந்த வேல்வு கூட நல்லாவே அப்போவே தேய்ச்சிட்டு தண்ணியில் போட்டு வச்சு எடுத்துட்டிங்கன்னா அடப்பு கூட ஏற்படவே ஏற்படாது. இது ஒரு சின்ன டிப்பு. நான் வந்து அப்படி தான் தண்ணியிலையாவது போட்டு வைப்பேன், அப்போ அது உள்ள இருக்கிறதெல்லாம் வந்துடும். அப்படி தான் சாம்பாருமே பிடிச்சி ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து நம்மளோட சுண்டைக்காய் பச்சை சுண்டைக்காய் பருப்பு போட்டு சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. கருப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க, புளி வந்து கொஞ்சம் கருப்பு புளி அதுதான் நல்லது உடம்புக்கு. வெள்ளை புளி வந்து அதிகமாக வந்து சேர்க்காதீங்க. வாங்கி வச்சு கொஞ்ச நாள் கழிச்சு எடுக்கும்போது தான் பழசானாதான் புளி உடம்புக்கு நல்லது, இல்லைன்னா கெட்டதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து கருப்பு புளி கூடவே வந்து வெள்ளை புளி தான் ரெண்டுமே வாங்குவேன். வாங்கிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். அப்படி தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து க இந்த சாம்பார் தாளித்த கடாயை கழுவி வச்சு கழுவி அடுப்பில் வச்சாச்சு. அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கருணக்கிழங்கு வறுத்தோம்னா நம்மளோட சமையல் வந்து ரெடி ஆகிடுச்சு, அர்த்தம் முடிஞ்சிடும். எண்ணெய் காயட்டும். இப்போ அந்த கருணக்கிழங்கெல்லாம் சேர்த்து விட்டுடலாம். எப்பவுமே வந்து நம்ம சமையல் பண்ணும்போது கொஞ்சம் வந்து யோசித்து கரெக்டாக எதை முன்னே வைக்கணும் எதை பின்னாடி வைக்கணும் அப்படிங்கிறது கரெக்டாக திங்க் பண்ணிவிட்டு மைண்டில் செட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், சமையல் வந்து ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். அறக்க பறக்க செய்ய வேண்டிய அவசியமும் இருக்காது. நான் அதுக்கு தான் வந்து பிகினர்ஸ்க்காக நான் இதை வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா சமையலை கஷ்டம் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் எப்போவா திரும்பவும் நான் சொல்லுவேன். அந்த வகையில் இன்றைக்கி சொல்கிறேன். அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெளியில் சாப்பிட்றதும் அவாய்ட் பண்ணோம். நாங்களும் வாங்கி சாப்பிட்றோம். எப்போவாது உடம்பு உடம்பு சரியில்லாத போது அது போல் வாங்கிக்கிறது. ஏதோ மாதத்தில் ஒரு நாள் வெளியில் வாங்கி சாப்பிட்டா தப்பு கிடையாது. அதே வேலையாக தொழிலாக நம்ம வச்சுக்கக்கூடாதுங்கிறது என்னோட சொந்த அபிப்பிராயம். இப்போ இதில் போட்டாச்சு, இது வேகட்டும். இன்னொரு டிப்பையும் சொல்லிடுறேன். கொஞ்சம் மூடி போட்டிங்கன்னா வெளியில் எண்ணெயும் தெறிக்காது, சுலபமாக வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ சவக்கட்டும். இங்கே வந்து நான் அரிசி முதல்ல வாஷ் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு எல்லா வேலையும் ஆரம்பிக்கும் போது நம்ம இதெல்லாம் செய்ய ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகிறதுக்குள்ளே அரிசி ஊறிடும். நம்ம எடுத்து போட்டோம்னா வடிக்கிறதுக்கோ நேராக வச்சு வடிக்கிறதுக்கோ இப்படி போடுறதுக்கோ எல்லாத்துக்குமே ஊற வச்சு செஞ்சீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் சீக்கிரமாக சாதமும் நல்லா வரும். இப்போ நம்மளோட கருணக்கிழங்குமே வந்து ஒரு பேட்ச் வந்து செவந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் இந்த கருணக்கிழங்கை நான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி காலத்துலலாம் இப்படி தான் செய்வாங்க, எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் பச்சையாகவே அதில் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு மசாலா போட்டு ஃப்ரை பண்ணுறாங்க. பட் அது வந்து வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதும் இல்லை, வந்து சாஃப்ட்னஸ் இருக்காது, தொண்டையில் அரிப்பு எடுக்கும், அதுவும் இல்லாமல் வாயு சேரும், புரியுதுங்களா? அதனால் வந்துட்டு நம்ம எப்போவுமே வந்து இந்த மாதிரி வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அது செய்யும்போது நம்ம வாயு தொந்தரவு குறைவாக இருக்கும். இன்னொரு டிப்ஸு, இது ட்ரெடிஷ்னல் மெத்தட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரத்துக்கு என்ன சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ அடுத்து இதையும் நான் போட்டுக்கிறேன். இப்போ வந்து ஒரு பக்கம் நான் திருப்பிட்டேன். இன்னும் கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் தான் போடுறேன். மொத்தமாக ஒரு டீஸ்பூன் மாவு இருந்தால் போதும். அதாவது அரிசி மாவு தான். ஜஸ்ட்டு அது மேலே அப்படியே தூவி விட்டுருவேன். ரெண்டு பக்கமும், இந்த பக்கமும் தூவணும், இந்த பக்கமும் தூவணும். இது சவக்கட்டும் நான் காட்டுறேன். இப்போ இந்த பக்கத்தை திருப்பிட்டு பெரட்டி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு அந்த பக்கமும் கொஞ்சமாக தூவி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மொறுமொறுப்பாக இதுவே நல்லதாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக மொறுமொறுப்பு தன்மை வரணும், நல்லா செவந்து வரணும்னா நீங்கள் எந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக தான் நம்ம போடுறோம், அதிகமாகலாம் போடல. நீங்களே பார்த்துருப்பீங்க. பாருங்க எவ்வளோன்னு இருக்குது பாருங்க, கால் ஸ்பூன் கூட கிடையாது. அந்த பக்கமும் கொஞ்சமாக தூவி விட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் போட்டுருங்க. தேவையில்லைனா நீங்கள் விட்டுடலாம். அந்த எண்ணெய் போட்டால் அரிசி மாவுக்கு கொஞ்சம் மொறு மொறு வேண்டாம்னா நீங்கள் அரிசி மாவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த பக்கமும் திருப்பி போட்டு சோக்க வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஒரு கருணக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடும். இப்போ திருப்பி இப்போ வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா செவந்து வந்துருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ தான். எல்லாத்தையும் அதிலே சேர்த்து விட்டுருவோம். சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நம்ம வந்து இந்த கருணக்கிழங்கு வறுவலை செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே இப்போ நான் எடுத்து ஒரு ஸ்லைஸ் சாப்பிட்டுட்டேன். ஆக்சுவலி நான் அதிகமாக எடுக்கக்கூடாது, சுகர் இருக்கவங்க. இருந்தாலும் கருணக்கிழங்கு நான் கொஞ்சம் எடுப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து உடம்புக்கு வந்து நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் சேர்த்துப்பேன் நான். அவ்வளோதான், நம்மளோட சமையல் வந்து இன்றைக்கி கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு கருணக்கிழங்கு வறுவல். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து சப்பாத்தி ரெடி ஆகிட்டு இருக்குது. அடுத்து வந்து இங்கே சாதமும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இங்கே பாருங்கள், வெந்துடும். இன்னும் ரெண்டு மூணு நிமிஷத்தில் இந்த வாமர் போயிடும். இங்கே பச்சை சுண்டைக்காய் வந்து நல்லா பருப்பு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அடுத்து இங்கே கருணக்கிழங்கு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் வறுவல் பண்ணியிருக்கேன். வீட்டில் ஒரு ஒருத்தர் தயிர் இருக்குது, கொஞ்சமாக வெள்ளரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே சப்பாத்தி. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. பாருங்க, நான் அப்போவே முடிச்சிட்டேன். போயிட்டு வந்தேன். ஒன்றே கால் கூட ஆகலை, ஒன்று பத்து ஒன்று அஞ்சு தான். இந்த கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் தான், நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு இந்த சமையல் பண்ணுறதுக்கு எனக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப குயிக்காக சமைச்சு முடிச்சிடலாம். இங்கே வந்து சப்பாத்தி, கருணக்கிழங்கு, சுண்டைக்காய் சாம்பார் வச்சாச்சு. இங்கே வந்து சாதம், கருணக்கிழங்கு, வெள்ளரிக்காய் வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு இந்த சாம்பார் ஊற்றிப்போம்.
நான் இப்போ சாப்பிட போகிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.